ஜியாகிரபியை ஸ்டடி பண்றதுக்கு ஏதாச்சும் அப்ரோச் இருக்கா, ஏதாச்சும் அணுகுமுறை இருக்கா அப்படின்னா ரெண்டு வகையான அணுகுமுறை வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இந்த ஜியாகிரபியை பொறுத்த வரைக்கும் இந்த பூமியில இருக்கக்கூடிய நிலம், நீர், காற்று, காலநிலை இது எல்லாத்தையும் பத்தி படிக்கிறது. அதாவது இந்த பூமியில இருக்கக்கூடிய பிளேசஸ், அதாவது இடங்கள், அதுக்கப்புறம் அதுல இருக்கக்கூடிய மக்கள், சுற்றுச்சூழல், இது எல்லாத்தையுமே மனுஷனுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு, இது எல்லாத்தையும் பத்தி படிக்கிறது தான் ஜியாகிரபி. இந்த ஜியாகிரபியை படிக்கிறதுக்கு முறையான அணுகுமுறை அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு விதமான அணுகுமுறை வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சிஸ்டமேட்டிக் அப்ரோச், அதாவது முறைப்படுத்தப்பட்ட அணுகுமுறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ரீஜனல் அப்ரோச் அப்படின்னு சொல்லுவாங்க. முறைப்படுத்தப்பட்ட அணுகுமுறை அப்படின்னு கேட்டீங்கன்னா இதை யார் இன்ட்ரோடியூஸ் பண்ணதுன்னு கேட்டீங்கன்னா அலெக்சாண்டர் வான் ஹம்போல்ட் அப்படிங்கிறவர் தான் இந்த முறைப்படுத்தப்பட்ட அணுகுமுறை, சிஸ்டமேட்டிக் அப்ரோச் இல்லைன்னா நொமாத்தட்டிக் அப்ரோச் அப்படின்னு சொல்லக்கூடிய முறைப்படுத்தப்பட்ட அணுகுமுறையை அலெக்சாண்டர் வான் ஹம்போல்ட் தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணாரு. முறைப்படுத்தப்பட்ட அணுகுமுறைனா என்னன்னு கேட்டீங்கன்னா உலகத்துல இருக்கக்கூடிய நேச்சுரல் பினாமினன் பல இருக்கு. ஓகேங்களா? நேச்சுரல் பினாமினா இயற்கை நிகழ்வு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பர்டிகுலர் பினாமினா வந்து பாத்தீங்கன்னா ஒரு டீடைல் அண்டர்ஸ்டாண்டிங்காக ஸ்டடி பண்றது. ஓகேங்களா? டீடைல்டா அதை வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் கிளைமேட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிளைமேட் ஆஃப் the world, உலகத்துல காலநிலை எப்படி இருக்கு அப்படின்னு ஸ்டடி பண்றது. இதே ஒரு ரிவர் சிஸ்டத்தை எடுத்துக்கிறாங்கன்னா உலகத்துல இருக்கக்கூடிய ரிவர் சிஸ்டம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேச்சுரல் பினாமினா உலகம் முழுக்க படிக்கிறது. ஓகேங்களா? இப்போ சாயில் டைப் இருக்குன்னா உலகத்துல இருக்கக்கூடிய சாயில் டைப் எப்படி இருக்கு அப்படின்னு படிக்கிறது. அப்போ ஒரு பர்டிகுலர் பினாமினா வேர்ல்டு முழுக்க ஸ்டடி பண்றது. ஓகேங்களா? சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா 4 பிரான்ச்சஸ் வந்து இருக்கு. இந்த சிஸ்டமேட்டிக் அப்ரோச்ல 4 கிளைகள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பிசிக்கல் ஜியாகிரபி, அதாவது இயற்புவியல் சொல்லுவாங்க. இயற்புவியல்னா என்னது? இந்த பூமியில இயற்கை என்னென்னலாம் இருக்கு? நிலம், நீர், காற்று இருக்கு. நிலத்தை பத்தி படிக்கிறது லித்தோஸ்பியர், வாட்டரை பத்தி படிக்கிறது ஹைட்ரோஸ்பியர், ஏரை பத்தி படிக்கிறது அட்மாஸ்பியர். இந்த நிலம், நீர், காற்று மூணும் எந்த இடத்துல இருக்கோ அதை தான் பயோஸ்பியர், உயிர்கோளம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சோ பூமி வந்து பாத்தீங்கன்னா உயிர்கோளம் அப்படின்னு நம்ம சொல்றது காரணம் என்னன்னா இது எல்லாமே இருக்கு, நிலம், நீர், காற்று எல்லாமே இருக்கு. சோ பிசிக்கல் ஜியாகிரபினா என்னன்னா லேண்ட், வாட்டர், ஏர், இது எல்லாத்தையும் பத்தி படிக்கிறது தான் இயற்புவியியல். பயோ ஜியாகிரபினா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய காடுகள், புல்வெளிகள், அதுக்கப்புறம் எங்க தாவரங்கள், விலங்குகள், அது எவ்வளவு எப்படி பரவி இருக்கு, எங்கெங்கெல்லாம் இருக்கு, அதுக்கப்புறம் மனுஷனுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு, இது எல்லாத்தையும் பத்தி படிக்கிறது பயோ ஜியாகிரபி. உயிர் புவியியல்னா பல்வேறு உலகத்துல இருக்கக்கூடிய தாவரங்கள், விலங்குகள், அப்புறம் தாவரம் மற்றும் விலங்கு பரவல் எப்படி எங்கெங்கெல்லாம் பரவி இருக்கு, காடுகள், புல்வெளிகள், மனுஷனுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு, இதெல்லாத்தையும் பத்தி படிக்கிறது தான் பயோ ஜியாகிரபி. ஹியூமன் ஜியாகிரபி அப்படின்னு கேட்டீங்கன்னா மானிட புவியியல் அப்படின்னு சொல்லுவாங்க. மானிட புவியியல்னா மனுஷனுடைய கலாச்சாரம் என்ன, மக்கள் தொகை எப்படி இருக்கு, அது இல்லாம மனுஷன் வாழக்கூடிய இந்த சமூகம், பொருளாதாரம், அரசியல், இது எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னு படிக்கிறது தான் ஹியூமன் ஜியாகிரபி. மானிட புவியியல்னா மனுஷனை பத்தி, மனுஷனுடைய கலாச்சாரம், மக்கள் தொகை, இது எல்லாத்தையும் பத்தி படிக்கிறது தான் human geography. Geographical method and technique அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்தெந்த டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஜியாகிரபி வந்து ஸ்டடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஃபீல்டு ஸ்டடி, இது வந்து ஒரு ஜியாகிரபிக்கல் டூல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபீல்டு ஸ்டடினா என்ன?
ஃபீல்டு ஸ்டடினா அந்த இடத்துக்கு வந்து போய் அதை வந்து ஸ்டடி பண்றது, அதுதான் ஃபீல்டு ஸ்டடி. சர்வேனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த இடத்துக்கு போய் அந்த மக்கள்கிட்ட கேள்விகளை கேட்டு அந்த விஷயத்தை வந்து சொல்றது. மேப்பிங்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா டிராயிங் மேப் வந்து வரைகிறது. ரிமோட் சென்சிங் அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கும் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ரிமோட் சென்சிங்னா என்னன்னா ஒரு பிசிக்கல் ஆப்ஜெக்டை தொடாமலேயே சேட்டலைட், ட்ரோன் இதெல்லாத்தையும் யூஸ் பண்ணி இன்ஃபர்மேஷனை வந்து தர்றது. GIS அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வந்து ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்ட் மேப்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜியாகிரபிக்கல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம், புவி தகவல் அமைப்பு அப்படின்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் மேப்பிங். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சிஸ்டமேட்டிக் அப்ரோச் கீழே வருது. சிஸ்டமேட்டிக் அப்ரோச் கீழே என்னெல்லாம் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கல் ஜியாகிரபி, செகண்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா பயோ ஜியாகிரபி, தேர்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா ஹியூமன் ஜியாகிரபி, ஃபோர்த் ஒன் வந்து பாத்தீங்கன்னா ஜியாகிரபிக்கல் டெக்னிக் அண்ட் மெத்தட் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கிறோம் நம்ம. ஓகேங்களா? ரீஜனல் அப்ரோச் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா இதை காரல் ரிட்டர் அப்படிங்கிறவர் தான் இந்த அப்ரோச்சை வந்து பாத்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. இந்த வட்டார அணுகுமுறைக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐடியோகிராபிக்கல் அப்ரோச் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஐடியோகிராபிக்கல் அப்ரோச் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இவர் யாரு காரல் ரிக்டர் அப்படின்னு கேட்டீங்கன்னா contemporary of Humboldt, Alexander von Humboldt எப்போ இருந்தாரோ அப்போ இருந்தவர் தான் இவரு. ஸோ இந்த ரீஜனல் அப்ரோச்சை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை ஒரு ரீஜனா கன்சிடர் பண்றாங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பினாமினையும் படிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவில் ஓடக்கூடிய ஆறுகள், மண் வகைகள், நிலத்தோற்றங்கள், மழை அதாவது ரெயின்ஃபால், வெஜிடேஷன், தாவரங்கள், தலா வருமானம், இது எல்லாத்தையும் பத்தி படிக்கிறது. மல்டி ஃபேக்டரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரீஜியனா எதை கன்சிடர் பண்றாங்களோ, இந்தியா வந்து ஒரு ரீஜியன் அப்படின்னா அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் பத்தி படிக்கிறது தான் ரீஜனல் அப்ரோச், வட்டார அணுகுமுறை. இந்த வட்டார அணுகுமுறை வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு பல கிளைகள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ரீஜனல் ஸ்டடிஸ், ரீஜனல் வைஸா ஸ்டடி பண்றது, அதுக்கப்புறம் ரீஜனல் அனலைசிஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ரீஜனல் டெவலப்மெண்ட் வட்டார மேம்பாடு, அதுக்கப்புறம் ரீஜனல் பிளானிங் அப்படின்னு சொல்லுவாங்க, வட்டார திட்டமிடல் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலு வந்து சப் பிரான்ச் ரீஜனல் அப்ரோச்ல நாலு வகை வந்து கிளைகள் வந்து இருக்கு. ரீஜனல் ஸ்டடிஸ் அப்படி, regional studies, regional analysis, regional development, regional planning அப்படின்னு சொல்லிட்டு நாலு வகை வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? இதுல அலெக்சாண்டர் வான் ஹம்போல்ட்டை பத்தி சொல்லியிருப்பாங்க. டு you know case ஸ்டடியில இது வந்து கொடுத்திருப்பாங்க. இந்த அலெக்சாண்டர் வான் ஹம்போல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு புருஷியா நாட்டை சார்ந்த ஒரு பல்துறை வல்லுநர் இவரு. 1769 செப்டம்பர் 14ஆம் தேதி தான் அவர் பிறந்தாரு, புருஷியாவில பிறந்தாரு. சோ இவரை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து ஒரு பல்துறை வல்லுநர் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எக்ஸாமுக்கு தேவையில்லை நம்மளுக்கு. ஸோ இவரை பொறுத்தவரை காஸ்மோஸ் அப்படிங்கிற வார்த்தையை வந்து ரொம்ப ஃபேமஸ் பண்ணாரு. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இவரு தான் முதன் முதல்ல 1800 காலவாக்குல 1800 காலவாக்குல மனுஷனால இந்த கிளைமேட் சேஞ்ச், காலநிலை மாற்றம் வந்து எப்படி ஏற்படுது அப்படிங்கிற விஷயத்த வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவரு தான் விவரிச்சாரு. அது இல்லாம இவரு இந்த குவானோகோ அஸ்பால்ட் அப்படின்னு ஒரு ஏரி இருக்கு. இந்த குவானோகோ அஸ்பால்ட் அப்படிங்கிற ஒரு ஏரிய நல்ல மதகுருவின் நீரூற்று அப்படின்னு இவரு தான் வந்து பாத்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காரு. The spring of the good priest அப்படின்னு சொல்லியிருக்காரு இவரு. ஓகேங்களா? சோ அது இல்லாம இந்த விலாங்கு மீன் இருக்குல்ல, இந்த விலாங்கு மீன் வந்து பாத்தீங்கன்னா அதோட ஷாக் பட்டுச்சுன்னா மனுஷன் செத்தே போயிடுவான். இந்த விலாங்கு மீனை வந்து பாத்தீங்கன்னா இவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சாங்க, டிஸ்கவர் பண்ணாங்க. டேஞ்சரஸ் எலக்ட்ரிக் ஈல வந்து இவங்க தான் டிஸ்கவர் பண்ணாங்க. யார் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அலெக்சாண்டர் வான் ஹம்போல்ட்டும் போன் பிளான்ட் அப்படிங்கிறவங்க தான் இந்த விலாங்கு மீனை வந்து கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து ஒரு நல்ல மலையேறியும் கூட, அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஈக்குவேடார் அப்படிங்கிற இடத்துல இவர் தங்கிட்டு இருக்கும்போது சோ அந்த பிச்சின்சா, அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா சிம்பரசா அப்படிங்கிற பிச்சின்சா சிம்பரசோ அப்படிங்கிற ரெண்டு சிகரத்துல வந்து இவர் ஏறி இருக்காரு. இது வந்து பாத்தீங்கன்னா ஸோ கிட்டத்தட்ட வந்து இது எவ்வளவு உயரம்னு கேட்டீங்கன்னா 19,286 அடி, அதாவது மீட்டர்ல சொல்லணும்னு கேட்டீங்கன்னா 5878 மீட்டர் உயரம் கொண்ட இந்த பிச்சின்சா அப்புறம் வந்து சிம்போரசோ அப்படிங்கிற ரெண்டு சிகரத்தை வந்து பாத்தீங்கன்னா இந்த ஈக்குவேட்டார் அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்துல வந்து இது இருக்கு. அந்த இடத்துல வந்து இது ஏறி இருக்கிறாரு. ஸோ இவரை வந்து பாத்தீங்கன்னா யூஎஸ் பிரசிடென்ட் வந்து ஜெஃபர்சன் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து most scientific man of the age, இந்த காலத்துல ஒரு சயின்டிபிக் ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து புகழ்ந்திருக்கிறாரு. ஓகேங்களா? இதுதான் வந்து ரெண்டு அப்ரோச். சிஸ்டமேட்டிக் அப்ரோச்னா ஒரு பர்டிகுலர் பினாமினனை வேர்ல்டு முழுக்க படிக்கிறது, கிளைமேட்டை பத்தி வேர்ல்டு முழுக்க ஸ்டடி பண்ணா அது சிஸ்டமேட்டிக் அப்ரோச். இதை சொன்னது Alexander von Humboldt. Regional approach அப்படின்னா இந்த உலகத்தை வந்து இந்தியாவை ஒரு ரீஜியன் அப்படின்னு கன்சிடர் பண்ணிட்டாங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஃபீச்சர்ஸையும் படிக்கிறது, நிலத்தோற்றம் என்ன, மழைப்பொழிவு என்ன, தலா வருமானம் என்ன, எல்லாத்தையும் பத்தி படிக்கிறது. ஓகேங்களா? இதை சொன்னது காரல் ரிக்டர். அதுக்கப்புறம் அவரை பத்தி பேசிக் ஜிகே வந்து சொல்லியிருந்தேன். நன்றி, வணக்கம். ஏதாச்சும் டவுட் இதுல இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க.